ஆமாம், இங்கே எதுக்குடா இவ்வளோ டிராஃபிக்கு? இங்கே சிக்னல் கூட கிடையாது, அப்புறம் எதுக்கு நிற்கிறானுங்க இவனுங்க? என்னாச்சுன்னு தெரியலையே. அந்த பக்கம்லாம் நல்லா தான் பஸ்ஸு வண்டியெல்லாம் போய்கிட்டு இருக்குது, இவங்களுக்கு மட்டும் என்னாச்சுன்னு தெரியல. முன்னாடி எவனும் ஆக்சிடென்ட் எதுவும் பண்ணி கவுந்து கிடக்குறானோ. ஐயோ, இவங்களுக்கு இதே வேலையாக போச்சுங்க. சரி, ஒன்று பண்ணுவோம். இந்த வழியாக போகிறது கொஞ்சம் கஷ்டம்தான், ஏன்னா ஆப்போசிட்டில் வண்டி வந்துட்டு இருக்கிறதுனால நம்ம இந்த பக்கம் ரோடு கிராஸ் பண்ண முடியாது. நம்ம இப்போ என்ன பண்ணலான்னா, இந்த வழியாக போயிட்டு அப்படி சுற்றி வந்து என்ன நடக்குதுன்னு ஃபஸ்ட்டு பார்ப்போம். நிஜமாக ஆக்சிடென்ட் எதுவும் நடந்திருக்கா இல்லை வேறு ஏதாவது சம்பவமா அப்படின்றத நம்ம பார்ப்போம். ஆனால் நான் பஸ்ஸை ஸ்டார்ட் பண்ணி கிளம்பிட்டா போதும், எங்கிருந்தான் பிரச்சனை வரும்னே தெரியல, தேடி வருது அப்படி நம்மளை பார்த்து. அதனால் நம்ம பார்த்தீங்கன்னா எப்பயுமே வந்து இன்னொரு வழியை யோசித்து வச்சுக்கிட்டே இருக்கணும். இந்த வழியாக ஏதாவது பிரச்சனையா அவ்வளோதான், யோசிக்காத, அந்த வழியாக பிச்சுக்கிட்டு போ அப்படின்ற மாதிரி நம்ம பார்த்தீங்கன்னா கிளம்பிடணும். வண்டி எதுவும் அப்படியே தான் நின்றுக்கிட்டு இருக்கு. சரி, ஒன்று பண்ணுவோம், ஆப்போசிட்டில் கிளம்பிடுவோமா? என்ன இவங்க கிளம்பிட்டாங்க? டேய், என்ன இன்ன வரைக்கும் என்னடா பண்ணிக்கிட்டு இருந்தீங்க? சிட்டா பறந்துட்டாங்க அதுக்குள்ள.